ஒரு வேலை ஆகணுன்றான் தான் நான் உன் லைனுக்கு வருவேன்.
எப்பா சில ஆம்பளைங்களாம் வந்து இது மேலே இருக்கு, இதே சொல்லிட்டு தான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. சரி நீ ஒரு தடவை உன் உன் பொண்டாட்டி முழுகாமல் இருக்கா, அது மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே எனக்கு அதனால
நான் சொல் நான் சொல்லட்டுமா? இங்கே பார், இங்கே பார். ஏய் எனக்கு கஷ்டமா ஏய் எனக்கு கஷ்டமா இருந்தால் நான் கையடிச்சுட்டு போயிட போகிறேன். நான் உன்கிட்டயே நான் சொல்ல போகிறேன்.
ம். சரி எனிவே பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே எனக்கு.
ஆ
இன்ன வரைக்கும் நீ எனக்கு எதுவுமே நல்லது செய்யலை.
ஆ ஒரு கஷ்டம்தான் தான்.
ஆனால் நான் வந்து உனக்கு நான் இரு வரேன், இரு, நீயே சொல்லிட்டு இருக்க. நான் உனக்கு கை பார்த்தேன், பொண்ணுங்கன்னு அலையாத, அங்கங்கே அலையாத, கெட்டு போகாத. ஒரு பொண்டாட்டி நீ தேர்ந்தெடு. உன்னால் முடியாமல் இருக்க பட்சத்தில் ஆம்பளைங்க சில தப்பு பண்ணுவாங்க, அது எனக்கு தெரியும். சில பேர் பொண்டாட்டிக்காகவே வாழ்வாங்க, எவ்வளோ கஷ்டம். ஆனால் இது இந்த கஷ்டம் ஆண்கள் உங்களுக்கு கொடுக்குறது பெரிய ஒரு தண்டனை. இது யாராலும் இருக்க முடியாது. பொம்பளைங்க இருந்துடலாம்.
ம் ம்
முழுகாம வந்து குழந்தை போது நீ சொன்னேன் இந்த மாதிரி கஷ்டமா அது, ஏதாவது உங்களுடைய ஆர்டிஸ்ட் எதாவது இருந்தால் சொல்லுன்னு சொன்னேன். ஒரு நாள் வந்துச்சு நான் சொல்கிறேன் நான் சொன்னேன்.
ம் இரு. அப்போ நான் அப்போ நான் அப்போ நான் உன்ட்ட இப்போ நான் அப்போ நான் உன்ட்ட எதுக்கு வந்தேன்? ஸோ என்னால் முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ண தான் உன்ட்ட வந்தேன்.
அப்போ கூட நீ வா ஜாலியாக டான்ஸ் ஆட போகலாம் சொன்னேன் தான்.
நான் ஹெல்ப் கேட்கறேன்.
ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க நாய்ங்களாம் வந்து தேவையில்லாமல் பேச போகிறாங்க சொல்லுவாங்கன்ட்டு தான் நான் ஆள் இருக்கும்போது நான் சொல்லலை.
ம்
சரி ஒரு நாள் என் பையன் வர வெளியே போயிருந்தான், அதனால தான்.
ம் தெரியுதா? ஆ இப்போ உன் பையன் எங்கே இருக்கான்?
ம் அவன் அண்ணா நாங்கள் தான் அங்கே போயிட்டு வரேன்னு போயிருக்கான்.
அவன் இன்னும் வீட்டிலே தான் இருக்கானா அவன்?
அவன் குழந்தை புத்தி தான், தலையில் பிரச்சனை. நான் எத்தனை நாள் சொல்கிறது, அவனுக்கு பத்து வயசு ம புத்தி இருக்குது அவனுக்கு. கடவுளை தான் காப்பாற்றணும்.
ம்
ஏதோ ஒன்றா கோவப்படுறான், மொபைலை போட்டு உடச்சிட்டான், திரும்பி ஒரு மொபைலு ஏதோ அவனுக்கு எதுவும் வாயை எடுத்து ஏதோ சொல்லிட்டாலே பயமாக இருக்கு. அவன் எதை போட்டு உடைப்பானே தெரியாது.
ரூமில் விட்டு லாக் பண்ண அவனை.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது. அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா மண்டைக்கு ஏறுது, அப்படி இப்படி இப்படின்றான். அப்படி இப்படின்ற யாரா முன்னாடி வந்தால் மூஞ்ச உடச்சிருவான்.
இல்லைப்பா,
அப்படி அந்த மாதிரி இருக்குது. சரி அவனை விடு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நைட்டில்
தாஜ் எனக்கு மெசேஜ் போட்டால் எல்லாம் தான். ஆனால் தாஜ் ரொம்ப நாளாக இந்த இவள்கிட்ட அந்த நளினி கூட இந்த தாசி கூட இருந்து வாழ்க்கையுமே நான் சொல்கிறது கொஞ்சம் கேள்றான்.
ஏய் அதெல்லாம் இரு, நான் சொல்கிறத கேளு.
அவன் என்கிட்ட வந்து லாஸ்ட்டாக போனது. ம்
அதெல்லாம் எதுவுமே அவனுக்கு இல்லை. இப்போ நான் சொல்லி எவ்வளவோ பரவாயில்லாம எவள்கிட்டையும் பேசுறது இல்லை, சரியா? எனக்கு தெரிஞ்சு அவன் ரம்ஜான் முடிஞ்சு வந்துடுவான். ஒன்று மார்ச் தான்.
ஆனால் அவன் ரொம்ப நல்லவன. ஒரு தாசிக்கு போய் வாழ்க்கை கொடுத்துருக்கானா அவன் திரும்பி அப்ப ம்
ஏய் ஏய் நானும் நல்லவன் தான், அவனும் நல்லவன் தான், சரியா? பார்க்க தான் தெரியும் ரெண்டு பேரும் பொம்பளை பொறுக்கி மாதிரி ஓலு ஓலு ஓலுன்னு அலையிறீங்கன்னு தெரியும், சரியா?
நீ பரவாயில்ல, நீ பரவாயில்ல, அவனை கூட சேர்க்காத. அவன் மனசு அந்த மாதிரியே தவிர அந்த திருட்டு தாசி நாய் என்ன பண்ண, நான் மட்டும் இருந்தேன்னா அவளை வெட்டியே போட்டிருந்துருப்பேன்.
ஆமாம்.
ஏன்னா வாழ்க்கை வீணாக்கூடாது. அவளுக்கு தெரியல எதுக்கு நீ தா தாசி வேலை பண்ற, நீ அந்த மாதிரி நல்ல ஒரு குடும்பத்தில் இருந்த புத்திமதி சொன்னல, நீ அவனோட பார்த்தா அவன் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டா இவன். ஆ இதோட அவங்க அம்மா வர திரும்பி அவங்க அம்மாவை நேசிச்சு வச்சுட்டா போல.
ம்
இது என்னாச்சு, அம்மா பேசுறாளா?
இல்லை இல்லை,
ம்
அவங்க அம்மாலாம் பேசாது.
பேசுறது இல்லையா?
ம் ஏன் உன் ஃப்ரெண்டு தானே, நீ பேச மாட்டியா?
எனக்கெல்லாம் எங்கள் அம்மா ஃப்ரெண்டு, எனக்கெல்லாம் அவள் ஃப்ரெண்டு சும்மா பேசுவோம். எனக்கெல்லாம் நான் பாம்பேல நான் வரும்போது அவள் பேசும்போது அவள் அழுதா.
யார் நீ?
ஏன் இரு வரேன், எனக்கு அவள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
இல்லை இல்லை, உனக்கு சர்மிளா உனக்கு சர்மிளா அம்மா ஃப்ரெண்டு இல்லையா?
நான் சொல்கிறதுக்கு ஏன் நீயே பேசிட்டு இருக்காத.
உனக்கு சர்மிளா அம்மா ஃப்ரெண்டு இல்லையா?
எங்கள் அம்மா தான் அவங்களுக்கு ஃப்ரெண்டு. நான் பாம்பேல இருந்தேன். அப்புறம் அப்படி இப்படி சின்ன வயசில் ப பழகுன்னு பேச அது அப்பயே தெரியாது. அம்மா வந்த பிறகு எங்கள் வீட்டுக்கு
இல்லை, அவங்க அம்மா அவங்க அம்மாலாம் நல்லா கேரக்டர் தான் தாஜ் அம்மாலாம்.
ஐயையோ தாஜி இருக்காது, தாஜ் அம்மா இருக்காங்கல்ல, அது எங்கள் அம்மா க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம். உங்கள் அம்மா ஃப்ரெண்டா?
அம்மா அம்மானா உயிர் அவளுக்கு. அதனால அம்மா வந்து அம்மா தான்.
அப்போ உன்னை விட இரு, இப்போ தாஜ் அம்மாவோட நீ வயசு கம்மியா அதிகமா?
நான் கம்மி தான். ஏன் வயசு என்ன இப்போ நொட்டை பாரு, அப்புறம் வாயில் வந்துட போகுது. அவளோட நான் சின்ன வயசு தான் நான்.
ஏய் அதுக்கு இல்லை இருமை, அதனால தான் கேட்டேன். தாஜ் அம்மா நீயும் ஃப்ரெண்ட். சரி, தாஜ் அம்மாவுக்கும் உனக்கும் ஒரே வயசு இருக்குமோன்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை, முன்ன பின்ன ரெண்டு வயசு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். நான்லாம் பாம்பேல இருந்தேன் சின்ன வயசில் பார்த்ததோட சரி. அம்மா ஃப்ரெண்டு நல்லா அவங்க.
சரி ரைட்டு ஓகே.
அம்மானா உயிர், அம்மானா உயிர், அவ்வளோதான்.
அதனால இவ்வளோ பிரச்சனை எனக்கு போயிட்டு அவனை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன்.
ஏன்னா இவ்வளோ பிரச்சனை. அவன் அவன் என்னை ஒரு நாள் மிஸ் கால் பண்ண டைம் இல்லை. எப்போ நான் அஞ்சு மணிக்கு சாப்பிட்றேன், கிளாஸ் எடுக்க போகிறேன், ரெண்டு காசு சம்பாதிக்கணும்.
ம் ம் அதுதான் நானும் உன்கிட்ட உக் அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து உன்கிட்ட ஏதாவது பேசலான்னு தான் வந்தேன்.
வந்து நாலு வருஷத்துல ஒரு
பார்த்தா ஒரு கருக்கட்டுன்னு ஒரு புண்டை உட்காந்துருக்கான் வீட்டுக்குள்ளே. ஆ அன்னைக்கு லாஸ்ட் டைம் வீட்டில் வந்து ஒருத்தன் உட்காந்தானே வீட்டில்.
யார்? சரி சரி, வீட்டுக்குள்ளே யார் யாரும் உட்காரலையே.
ஏய் அன்னைக்கு லாஸ்ட்டாக வீட்டுக்கு வரப்போ வீட்டில் ஒருத்தன் உட்காரல, கேட்டால் டான்ஸ் ஆட போகிறேன் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கல பைக்கில். இதில் உங்கள் மாமா விருதாச்சலம் என்னமோன்னு சொன்னீங்க.
ஆ அதில் மறந்துட்டேன்.
ஆ மறந்துட்டேன்.